குடிசை கட்டுவதற்காக விவசாயி காட்டிலிருந்து மரக்கட்டைகளை வெட்டி கொண்டு வந்தான். குட்டி யானையும் விவசாயிக்கு உதவியது. பிறகு குட்டி யானை, விவசாயி இருவரும் சேர்ந்து வீட்டை கட்டினர். மெதுவாக அந்த வீடு கட்டி முடிக்கப்பட்டது. குட்டி யானை, விவசாயி சந்தோஷமாக வாழத் தொடங்கினர். ஒரு நாள் விவசாயியும் குட்டி யானையும் பீட்சா எடுத்துட்டு வரும்போது திடீரென பலமான நீர்ச்சரிவு வந்து வீட்டை மூழ்கடித்து நாசமாக்கியது. விவசாயி அழ ஆரம்பித்தான். லைக், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு விவசாயி நகரத்திலிருந்து ஒரு தேங்காய் மரக்கன்றை கொண்டு வந்தான். குரங்கும் நதியிலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொண்டு வந்தது. பின்னர் விவசாயி ஒரு குழி தோண்டி அந்த தேங்காய் மரத்தை நடுவான். அதற்கு நிறைய தண்ணீர் ஊற்றினான். சில நாட்களில் அந்த மரத்தில் நிறைய தேங்காய்கள் காய்த்தன. விவசாயியும் குரங்கும் அந்த தேங்காய்களை பறித்து ரயில் பாதையில் ஆடி தேங்காய் நீரை அருந்தினார்கள். அப்போதே ஒரு கரடி வந்து அந்த தேங்காய் மரத்தை பிடுங்கி வீசிவிட்டது. இதைக் கண்டு விவசாயி வருந்தி அழுதான். பின்னர் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.